கரூரில் நடந்தது பெருந்துயரம், கொடுந்துயரம், இதுவரை நடக்காத துயரம், இனி நடக்கக்கூடாத துயரம். இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
என்ன அவதூறு பரவியிருக்கிறது? திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவிற்கு எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமாகிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் போஸ்டர் ஒட்டி கொண்டு இருக்கிறார்களே, அந்த அவதூறா? உங்கள் அரசின் காவல்துறை பிரச்சாரம் செய்ய ஒதுக்கிய இடத்தில் உள்ள குளறுபடிகள், திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல், தடியடி நடந்த காட்சிகள் வெளிவந்தது, அதை பற்றி பொதுமக்கள் பேசுவது, இவையெல்லாம் வதந்தியா? உங்கள் அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டாரே, அதுவா? அல்லது உங்கள் மகனும் துணை முதல்வர் ஆனவரும் கரூர் வந்து சம்பிரதாயத்திற்கு போட்டோ ஷூட் எடுத்து கையோடு துபாய்க்கு வெக்கேஷன் பறந்து சென்று விட்டாரே, அதுவா? கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஆட்சியின் அலட்சியத்தால் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம், கலங்காத கண்கள் இப்பொழுது மட்டும் கலங்குகிறதா? சென்னை ஏர் ஷோவில் நீங்கள் குடும்பத்துடன் உட்கார்ந்து கண்டுகளித்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தார்களே, அப்பொழுது மட்டும் வீட்டில் இருக்க முடிந்ததா என்கிற பல்வேறு கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வரும் ஆகிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எழுப்பியுள்ளார்.
மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன்.